ஓம் யதாக்னேர்தாஹிகா சக்தி ராமகிருஷ்ணே ஸ்திதாஹியா சர்வ வித்யா ஸ்வரூபாம் தாம் சாரதாம் பிரணமாம்யகம். பலஹாரிணி காளி பூஜை, அதனுடைய சிறப்பம்சம் என்ன? சுவாமி விவேகானந்தர் நமது நாடு பின்தங்கி இருந்ததற்கு இரண்டு காரணங்களை தமது அனுபவ அறிவோடு கூறுகிறார். முதல் காரணம், இந்தியர்களாகிய நாம் பாமர மக்களை புறக்கணித்தது. இரண்டாவது காரணம், பெண்களுக்கு மதிப்பும் கல்வியும் தராமல் வைத்திருந்தது. பெண்களை தேவியாக பாவிப்பது நமது சனாதன மரபு. ஆனால் கோவிலில் பெண் தெய்வங்களை வழிபட்ட நாம் வீட்டிலும் வெளியிலும் பெண்களை போகப் பொருளாகவோ அல்லது அவர்களை புறக்கணித்தோ அவர்களை அவ்வாறு நடத்தினோம். அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பு எதற்கு என்பது சிந்தனை சோம்பேறிகளின், அதாவது சிந்திப்பதற்கு சோம்பேறித்தனம் படுபவர்களின் கேள்வியாக மாறிவிட்டது. காலப்போக்கில் மெல்ல மெல்ல நாம் வளர்ந்தோம். பெண் விடுதலை ஒரு பெரிய இயக்கமானது. நம் பெண்கள் படித்தார்கள். இன்று அவர்கள் பெரிய பதவிகளில் விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக, பேராசிரியர்களாக விளங்குகிறார்கள். பெண்களின் மறுமலர்ச்சிக்கு பின்னே ஒரு பெரும் பூஜையால் விளைந்த சக்தி ஒன்று உண்டு, அதன் பலன் உண்டு என்பது நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. சுவாமி விவேகானந்தர் நமது நாட்டின் முன்னேற்றத்திற்காக ஆற்றிய உரைகளில் வந்த சீரிய சிந்தனைகளுள் ஒன்று பெண் விடுதலை என்பது. பெண்ணை சக்தியாக கண்ட சுவாமிஜி அந்த சக்தியை வளர்க்க பெரிதும் பாடுபட்டார். அவரது சிஷ்யையான சகோதரி நிவேதிதை இந்திய பெண்களின் கல்விக்காக கடுமையாக பாடுபட்டார். அதே கருத்துக்களை பாடி பெண்களின் வளர்ச்சிக்கு மகுடம் சூட்டினார் மகாகவி பாரதியார். பாரத பெண்களுக்கு இப்படி ஓர் உத்வேகம் உதித்தது எவ்வாறு? பெண்களின் முன்னேற்றம் என்ற அந்த விருட்சத்தின் வேர் எங்கு இருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், அது நம்மை அன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் வரலாற்றை வாசிக்க வைக்கும்.
பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சனாதன தர்மத்திற்கு புது உத்வேகத்தை கொடுத்தார். அதன் சாஸ்திரங்களுக்கு புது விளக்கம் கொடுத்தவர். சடங்குகளுக்கு புது அர்த்தம் தந்தவர். சந்நியாச தர்மத்திற்கு புதிய வழிகாட்டினார். சனாதன தர்மம் போற்றும் தெய்வங்களை ஆராதித்து ஆராதித்து தெய்வீக சக்திகளை ஜெகம் முழுவதும் நிரப்பியவர் அவர். அப்படிப்பட்ட ஓர் அரிய பூஜைதான் பலஹாரிணி காளி பூஜை என்பது. பலஹாரிணி காளி தேவிதான் கொடிய கர்மங்களிலிருந்து நம்மை மீட்பவள், தலையெழுத்து எனப்படும் கர்ம பந்தங்களை வேறறுப்பவள், தீராத தீய வினைகளை கணத்தில் போக்குபவள் அந்த தேவிதான். அதோடு வினைப்பயன்களை பக்தர்களுக்கு நல்லபடியாக வழங்குபவளும் அந்த தாய்தான் என்று அம்பிகையின் அருட்திறனுக்கு பல பொருள் உண்டு. 1873ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் நாள் அன்று அமாவாசை. வங்காளத்தில் பலஹாரிணி காளி தேவியின் வழிபாட்டிற்கு உகந்த தினம். அன்று இரவு தேவியை ஆராதித்து அவளை உகப்பித்து நல்வினை பயன்களை அவளிடமிருந்து பெறுவதுதான் அந்த பூஜையின் நோக்கம். அந்த ஆண்டு ஸ்ரீராமகிருஷ்ணர் பலஹாரிணி பூஜையை செய்ய விரும்பினார். அவர் அன்று பூஜையை தட்சிணேஸ்வரத்தில் இருக்கும் அவரது அறையிலேயே ஏற்பாடு செய்தார். தேவியின் ஆசனத்தில் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியை அமரச் செய்தார். நாணமே வடிவான ஸ்ரீ சாரதா தேவி அந்த பூஜையை ஏற்றுக்கொண்டது ஆச்சரியமானது. ஸ்ரீராமகிருஷ்ணர் தன் மனைவியையா வழிபட்டார்? இல்லை, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியாக, லலிதா திரிபுர சுந்தரியாக 18 வயதான ஸ்ரீ சாரதையை 16 வகையான உபச்சாரங்களால் ஷோடசி பூஜை செய்து அவர் வழிபட்டார். சாரதா தேவியின் திருப்பாதங்களில் தமது திருக்கரங்களாலேயே நீரிட்டு வணங்கினார். சுகந்த புஷ்பங்களால் அர்ச்சித்தார். நேர்த்தியான மாலை அணிவித்தார். சந்தனம் பூசினார். குங்குமம் இட்டார். கலசத்திலிருந்து மந்திர புனித நீரை சாரதையின் மீது தெளித்தார். தூப தீபங்கள் காட்டினார். நைவேத்தியம் படைத்தார். பிறகு மந்திரங்களை ஓதி ஸ்ரீராமகிருஷ்ணர் பிரார்த்தித்தார்.
தேவியை சாரதைக்குள் எழுந்தருளும்படி பிரார்த்தித்தார். பின் மந்திரங்களை ஓதி தேவி பராசக்தியை சாரதைக்குள் ஆவிர்பவிக்குமாறு பிரார்த்தித்தார். ஓ அன்னையே, எல்லா ஆற்றல்களுக்கும் தலைவியான திரிபுர சுந்தரியே, முழு நிறைவாம் கதவினை திறப்பாய். இந்த சாரதையின் உடலையும் உள்ளத்தையும் புனிதப்படுத்துவாய். இவளிடத்தில் எழுந்தருளி அருள் பாலிப்பாய் அம்மா என்று நெஞ்சுருக வேண்டினார். அதன்பின் ஸ்ரீராமகிருஷ்ணர் சாரதையின் உடலில் மந்திரங்களை உருவேற்றி அவளை சாக்ஷாத் தேவியாக எண்ணி வணங்கினார். பூஜையின் பூரண நிலை அங்கு நிலவியது. அங்கு பூஜாரி இல்லை, பூஜிக்கப்பெற்ற பெண்ணும் இல்லை. அந்த இருவரும் ஒரே பாவத்தில் தெய்வீக நிலையில் சூழ்நிலையை மறந்து தியானத்தில் லயித்திருந்தனர். ஸ்ரீ சாரதைக்குள் ஸ்ரீ லலிதாதேவி ஆவிர்பவித்து விட்டதைக் கண்ட ஸ்ரீராமகிருஷ்ணர் சந்தனம் தோய்ந்த மலர்களை ஸ்ரீ சாரதையின் மலரடியில் சமர்ப்பித்தார். பிறகு கைகூப்பி அந்த தேவியை வணங்கினார்.
Sarvamangala Mangalye Shive Sarvartha Sadhike Sharanye Tryambake Gauri Narayani Namostute.
மங்களமாம் அனைத்திற்கும் மங்களமானவளே, அனைத்து செயல்களுக்கும் மூல காரணியே, அடைக்கலம் தருபவளே, முக்கண் உடையவளே, சிவபெருமானின் நாயகியே, கௌரியே, நாராயணி, உன்னை வணங்குகின்றேன் தாயே, உன்னை வணங்குகின்றேன் தாயே என்று நெக்குருக பிரார்த்தித்தார். பூஜை நிறைவுற்றது. வித்யாரூபிணியான அகிலாண்டேஸ்வரியை அன்னை சாரதையிடம் எழுந்தருளச் செய்து பூஜித்ததன் நிறைவாக ஸ்ரீராமகிருஷ்ணரே சாஷ்டாங்கமாக தேவியை விழுந்து வணங்கினார்.
ஓர் அவதார புருஷரே பக்தனாக மாறி தமது தவத்தினால் பெற்ற சக்திகளையும் சித்திகளையும் பலன்களையும் தேவியின் திருவடியில் சமர்ப்பித்தார். அதோடு தமது ஜபமாலையையும் சமர்ப்பித்தார். தேவலோகத்தில் இருந்த கங்கை பூலோகத்திற்கு வந்தபோது அதன் வேகத்தை தமது சிரசில் சிவபெருமான் ஏந்தி கொண்டார். அதன் மூலம் கங்கையை நிதானப்படுத்தி உக்ர நதியாக இருந்த அவளை அனுக்கிரக நதியாக மக்களுக்கு பயன்படும்படி பூலோகத்தில் பாயவிட்டார். அதுபோன்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் தேவரும் வியந்த தமது 12 வருட கால கடும் தவத்தினால் பெற்ற சித்திகளையும் சக்திகளையும் சாதனா பலன்களையும் ஏற்றுக்கொள்ளும் தெய்வத்திரு கொள்கலமாக அன்னை ஸ்ரீ சாரதா தேவியை கண்டார். அதனால் தமது அனைத்தையும் ஸ்ரீ சாரதா தேவியிடமே சமர்ப்பித்தார். பொதுவாக நாம் பார்க்கிறோம், ஒரு குடும்பத்தில் தந்தை சம்பாதிப்பார். ஆனால் குழந்தைகளுக்காக சமைத்து எவ்வாறு, எப்போது, எப்படி, யாருக்கு உணவு பரிமாற வேண்டும் என்பது தாய்க்குத்தான் தெரியும் அல்லவா? அதே போன்று தேவர்களும் போற்றும் அவதார புருஷரான பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் ஆன்மீக சக்தியை அகிலம் தாங்குமா? புரிந்து கொள்ளுமா? போற்றத்தான் தெரியுமா? ஆதலால் அதற்கேற்ற சத்பாத்திரமாக அன்னை ஸ்ரீ சாரதையை ஷோடசி பூஜையின் மூலமாக ஸ்ரீராமகிருஷ்ணர் மாற்றினார். தேவியை உபாசித்து உபாசித்து மந்திரத்தை உருவேற்றி உருவேற்றி மனைவியை மங்களம் மிக்க மாதாவாக, மாநிலத்திற்கே மாதாவாக மாற்றினார் ஸ்ரீராமகிருஷ்ணர். சாரதா தேவி ஸ்ரீ மாதா ஆனால். அதன் பிறகு ஆன்மீக சாதகர்கள், பக்தர்கள் போன்றோர் பெண்களை தேவியாக பாவிப்பது ஓர் ஆன்மீக சாதனை என்பதை கண்டு கொண்டனர். பெண்களை இழிவுபடுத்துவது அன்னை பராசக்தியையே அவ்வாறு செய்வதற்கு சமம் என்ற உண்மையை ஸ்ரீராமகிருஷ்ணர் காட்டிக் கொடுத்தார். பெண்ணை மதிப்பது ஆன்மீக வாழ்க்கையில் மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையிலும் ஒருவனை உயர்த்தும் என்ற உண்மையை உலகம் மீண்டும் உணர்ந்தது. பலஹாரிணி காளி பூஜையின் மூலம் குருவான ஸ்ரீராமகிருஷ்ணரும் சிஷ்யான ஸ்ரீ சாரதா தேவியும் ஆன்மீக உயர் உணர்வுகளில் ஒன்றாக சங்கமித்தனர். சிவனையும் சக்தியையும் ஒன்றாக வழிபடாவிட்டால் ஸ்ரீவித்யை பலனளிக்காது என்று தந்திர சாஸ்திரங்கள் கூறும்.
ஸ்ரீ சாரதா தேவியை ஷோடசியாக பூஜித்ததன் மூலம் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரும் பகவதி ஸ்ரீ சாரதையும் ஒன்று என்பது உலகிற்கு காட்டப்பட்டது. அதோடு தமது காலத்திற்கு பிறகு தமது ஆன்மீக வாரிசாக அன்னை ஸ்ரீ சாரதாதேவி விளங்குவார் என்பதை ஸ்ரீராமகிருஷ்ணர் இந்த பூஜையின் மூலம் தெளிவாக நிரூபித்தார். ஸ்ரீ சாரதாதேவி ஸ்ரீராமகிருஷ்ணரின் தபோபலத்தை ஏற்றதை எண்ணி வியக்கிறார் சுவாமி பிரம்மானந்தர். அவர் கூறுகிறார், நம் அன்னை சாரதையை யாரால் அறிந்து கொள்ள முடியும்? பெரிய யோகிகள் கூட அவளை அறிந்து கொள்வது கடினம். சாதாரண மனிதர்களை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? அவதார புருஷரான ஸ்ரீராமகிருஷ்ணர் செய்த பூஜையை ஏற்றுக்கொள்கின்ற ஆற்றல் ஒரு சாதாரண பெண்ணிடம் இருக்க முடியுமா என்ற கேள்வியை சுவாமி பிரம்மானந்தர் எழுப்புகிறார். பெண்களை புலால் கண்களுடன் காணும் மனிதர்கள் நிறைந்த இந்த உலகில் சொந்த அழகான இளமையான மனைவியை பிரியமுள்ள மகளாக, சீலமிக்க சிஷ்யையாக, அன்பான தாயாக நடத்தி வந்த ஸ்ரீராமகிருஷ்ணர் பெண்களை தேவியாக மதிக்க வேண்டும் என்பதை காட்டிக் கொடுத்த தினம்தான் பலஹாரிணி காளி பூஜை தினம். இந்த பூஜையின் மூலம் சனாதன தர்மத்தை கடைபிடிக்கும் பெண்களுக்கு புது மரியாதையையும் கௌரவத்தையும் ஸ்ரீராமகிருஷ்ணர் பெற்றுத்தந்தார் என்றால் அது மிகையல்ல. சுவாமி விவேகானந்தர் இன்றைய பெண்கள் லட்சியமாக கொள்வதற்கு அன்னை சாரதையையே அவர்கள் முன் வைத்துள்ளார். அவர் கூறினார், சக்தியின்றி உலகிற்கு விடிவு இல்லை. எல்லா நாடுகளை விடவும் நம் நாடு ஏன் பின்தங்கி இருக்கிறது? ஏன் பலவீனமாக உள்ளது? ஏனென்றால் சக்தியை நாம் மதிக்காத காரணத்தால் தான். அந்த ஆன்மீக அற்புத சக்தியை மீண்டும் மலரச் செய்வதற்கே அன்னை ஸ்ரீ சாரதா தேவி பிறந்துள்ளார். அந்த அன்னையை, அந்த தேவியை மையமாக கொண்டு கார்கிகளும் மைத்ரேயிகளும் மீண்டும் உலகில் தோன்றுவார்கள் என்று சுவாமி விவேகானந்தர் பதிவு செய்திருக்கிறார். சுவாமி விவேகானந்தருக்குத்தான் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியின் மீது என்ன ஓர் அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்படிப்பட்ட சாரதை அன்னையை இன்று ஆழ்ந்த பக்தியுடன் வணங்குவோம். அவர் நமக்கு வாழ்வின் சாரத்தை வழங்குவார் ஸ்ரீ பலஹாரிணி தேவியாக. ஜெய் மா சாரதா, ஜெய் மா சாரதா.